மாற்று மதத்தினர் இஃப்தாருக்கு அழைத்தால் செல்லலாமா? அவர்களின் வீடுகளில் நோன்பு திறக்கலாமா என்பது அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். நோன்பு என்பது முஸ்லிம்களாகிய நாங்கள் அல்லாஹுக்காக செய்கின்ற ஒரு நல்ல அமலாகும். அந்த நோன்பை பிடிப்பதற்கு சஹர் உணவு எப்படி சாப்பிடுகின்றோமோ அதே போன்று அந்த நோன்பை முடித்துக் கொள்வதற்கு இஃப்தார் என்கின்ற நோன்பு திறப்பதற்கு பானங்களை குடித்து உணவுகளை உண்ணுகின்றோம். அந்த உணவு பானங்கள் ஹலாலானதாக இருக்க வேண்டும். மாற்று மதத்தினர் ஹலாலான உணவுகளை நோன்பு திறப்பதற்கு தருவார்கள் என்றால் அதனை உண்ணுவதிலே எந்த தவறும் கிடையாது. எங்களுக்கு முழு முன்மாதிரியான நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் நபியின் காலத்தில் அன்று முதல் இந்த சமூகத்தின் முதல் எதிரி என்று அல்லாஹ் கூறுகின்ற யூதர்களிடம் அவர்களுடைய விருந்துபசாரங்களை ஏற்று நபி அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். எனவே நோன்பு திறப்பதற்கு எம்மை முஸ்லிம் அல்லாதவர்கள் அழைக்கின்றார்கள் என்றால் அவர்கள் தருகின்ற உணவு இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டதாக இல்லை என்றால் தாராளமாக அவர்களது இஃப்தாருக்கான அழைப்பை நாம் ஏற்றுச் செல்லலாம். அதனை அல்லாஹோ அவனுடைய தூதரோ தடை செய்யவில்லை. இது முற்றிலும் அனுமதிக்கப்பட்டதாகும்.